ஹாய் கைஸ், வாங்க கோலம் போடலாம். இப்போ ஆறு புள்ளி ஆறு வரிசையில் புள்ளி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் இருக்க புள்ளிலேயோ செகண்ட் அது கீழே இருக்கிற செகண்ட் புள்ளிலையோ வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி அந்த மொதல் நாலு புள்ளியில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பக்கமும் நாலு பக்கம் இருக்கும், அந்த நாலு பக்கத்துலேயும் பார்த்துட்டிங்கன்னா பாக்ஸ் போடணும். சரிங்களா? இப்போ பாக்ஸ் போட்டுட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு பூ மாதிரி வரைஞ்சிக்கலாம். நம்ம மூணாவது புள்ளியிலேருந்து கீழே ரெண்டாவது புள்ளி இருக்கும், அதுலேயும் அழகாக நீங்கள் வந்து இந்த சேஃபில் நீங்கள் ஒரு இது போட் வளைவு போட்டிங்கன்னா அதே மாதிரி இந்த மாதிரி நாலு பக்கமும் இதே மாதிரி வளைவு வளைவாட்டம் போட்டுக்கோங்க. அப்போது ஒரு பூ மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இந்த பூவை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு சென்டரில் ஒரு வளைவு மாதிரி போடணும் நீங்கள். சரிங்களா? நாலு பக்கமும் சென்டரில் வளைவு மாதிரி போடணும். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த பாக்ஸுக்கிட்ட இருந்து நேராக ஒரு கோடு, சரிங்களா? நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நாலு பக்கமும் நேராக பார்த்துட்டிங்கன்னா கோடு போடணும். நேராக கோடு போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பூவுக்கு சென்டரில் மேலே ஒரு பூ டாட்டு, இந்த மாதிரி நாலு பக்கமும் டாட் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கோண மாட்டைக்கு அந்த புள்ளியோட ஜாயின் பண்ணி விட்ருங்க. இது மாதிரி அதே மாதிரி என்ன பண்ணணும்னா நாலு நாலு பக்கமும் முக்கோணம் மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி விட்றணும் கோலத்தை. சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டபுள் லைன் மாதிரி கூட போட்டுக்கலாம். இன்னொன்று என்னென்னா சென்டரில் வந்து ஒரு டிசைன் கொடுத்துட்டு அதில் வந்து இந்த மாதிரி என்னைய மாதிரி டிசைன் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு டாட் டாட்டாக சுற்றி அப்படி கோலப்படியிலே வச்சிடணும். அப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். எல்லோரும் பார்த்துட்டிங்கன்னா டபுள் கோடு மாதிரி லைனில் போடுவாங்க. கையிலேயே ஒரு சிலர் கோலம் போடுறப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டபுள் கோடு மாதிரி வரும். ஒரு வேளை நமக்கு டபுள் கோடு வரல அப்படின்ற பட்சத்துக்கு இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூடயே அட்டாச் மாதிரி ஒரு இன்னொரு லைன் மட்டும் கோலப்படியில் நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கோலம் பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கும். சரிங்களா? அது மாதிரி இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த நாலு இதழுக்கும் வந்து நான் டபுள் கோடு வந்து போடுறேன். அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த நாலு இதுக்கும் போ போட போகிறோம். ஒவ்வொரு வளைவும் வந்து அதே மாதிரி சேஃபில் கொண்டு வந்தீங்கன்னா அழகாக இருக்கும். இது மாதிரி நாலு இது போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த பாக்ஸ் இருக்கும்ல, பாக்ஸுக்கு ரெண்டு புள்ளிக்கு நேராக ஒரு வந்து ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இந்த புள்ளி வச்சதுக்கப்புறம் இங்கிட்டு மேலே ரெண்டு புள்ளி, அதில் ஒரு புள்ளி, அது வந்து அகெயின் ஒரு பாக்ஸ் வர மாதிரி போடணும். சரிங்களா? எகெயின் வந்து ஒரு பாக்ஸ் வர மாதிரி நீங்கள் போடணும். இதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸும் போடணும். நாலு பக்கமும் வரும். இந்த நாலு பக்கமும் வந்து சேம் இப்போ எப்படி நான் போடுறேன்னா புள்ளி வச்சு அந்த மாதிரி எக்ஸஸ், அதாவது கோலம் வந்து ஆறு புள்ளி ஆறு வருஷம் தான். இது வந்து இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக நம்ம எக்ஸஸாக புள்ளி வச்சு நம்ம போட்டுட்ருக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா நாலாவது பாக்ஸ் வந்து நம்ம நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நாலு பக்கமும் இதே மாதிரி சேம் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதுலேயும் நீங்கள் வந்து டபுள் கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? ட டபுளாக வர்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இதே மாதிரி ரெண்டு ரெண்டு பாக்ஸுக்குமே டபுள் ஷேடு கோடு வர்ற மாதிரி நீங்கள் போடணும். சரிங்களா? இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நாலு பக்கமும் நீங்கள் வந்து டபுள் கோடு வர்ற மாதிரி அந்த புள்ளி வச்ச கோலத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து என்ன தான் டபுள் கலரில் கோலம் கொடுத்தாலுமே ஒரு சில கோலம் வந்து நம்ம கோலத்தில் வந்து கலர் பொடி போட்டால் தான் அதோட எஃபெக்டே அதிகமாக காட்டும். என்றைக்குமே கோலம் போட தெரியாதுன்னெலாம் மட்டும் யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்பாங்க. அந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுமோ அது மாதிரி போட்டுக்கங்க. இப்போ என்ன பண்ணணும், அந்த முக்கோணம் போட்டோம் இல்லையா, அதில் வந்து ஒரு டிசைன் கொடுக்கணும். நமக்கு பிடிச்ச எந்த டிசைன் வேணால் கொடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் விளக்கு இந்த மாதிரி எது வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு இந்த டிசைன் தரேன். இந்த டிசைன் இந்த மாதிரி சுழிச்சு விட்டிங்கன்னா இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு எலகண்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னா, கோலம் சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கணும் இல்லையா? ஸோ இது மாதிரி நாலு பக்கமும் நம்ம வந்து இந்த கோலத்தை போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த சுழிவோட நம்ம கோலம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அவ்வளோதான்.
சரி, இப்போ ஒரு விடுகதை கேட்க போகிறேன். விடுகதை என்னன்னா, இருங்க முதல் டைட்டில் எழுதிக்கலாம். விடுகதை அதாவது கையில் கையில் அடங்கும் பிள்ளை. சரிங்களா? கையில் அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை. என்னன்னு கரெக்டாக மறக்காமல் சொல்லுங்கள். இதோட ஆன்சர் நாங்கள் நாளைக்கு கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவோம். மறுபடியும் ஒரு தடவை வாசிச்சிடுறேன். கையில் அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை. என்னன்றதை நீங்கள் நாளைக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay, bye.